உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து முருங்கை இலை தேங்காய் பால் ரசம். அதாவது இந்த முருங்கை இலை போட்டு நம்ம தேங்காய் பாலில் ஒரு ரசம் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சளி, ஆஸ்துமா இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. ரத்தத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் பால் வந்து வயிற்று புண்ணு சீர் பண்ணக்கூடியது. அதேமாதிரி தசைப்பிடிப்பு, தசை வலி, மூட்டு வலி உள்ளவங்களுக்கு தேங்காய் பால் வந்து டெய்லி உணவில் சேர்த்துக்கணும், அவ்வளோ நல்லது. இந்த ரெண்டு பொருளுமே ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது, ரொம்ப ரொம்ப சத்தானது. அது வந்து தினமும் நம்ம உணவில் எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு உணவு. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த முருங்கை இலை சாருக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 15 கொத்து முருங்கை இலை, அதை நான் உருவி வச்சுருக்கேன். நல்லா பாருங்க, நல்லா நாட்டு முருங்கை, ஹைப்ரிட் வாங்காதீங்க, நாட்டு முருங்கையை தேடி பிடிச்சி வாங்குங்க. அரை மூடி தேங்காய் துருவி ஒரு டைம் திக்கான பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுவே அது 2-3 தடவை பால் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நல்லா வெட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி, 10 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா இடித்து வச்சுருக்கேன் பொடியாக. 2 பட்டை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கடுகு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். பாத்திரம் சூடாயிட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அது கூடவே இந்த 2 பட்டை மிளகாயும் போட்டுக்கலாம். இல்லை இந்த பூண்டையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த சோம்பு, ஜீரகம், மிளகை இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நம்ம அதில் கொட்டிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரையை அதில் போட்டுக்கலாம். நல்லா இது முருங்கைக்கீரையை தோட்டுற மாதிரி தோட்டி எடுக்கணும். இப்போ இந்த மஞ்சத்தூளை நம்ம இதில் கொட்டிக்கலாம். மஞ்சத்தூளை முன்னாடியே நம்ம ஏன் கொட்டுறோம்னா, மஞ்சத்தூள் பச்சை வாசனை இல்லாமல் போகணுங்கிறதுக்காக நம்ம முன்னாடியே கொட்டிக்கிறோம். இப்போ இந்த தக்காளியை நம்ம அதை கொட்டி, தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அதனால தான் நம்ம இப்போ கொட்டுறோம். இப்போ இந்த தண்ணியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். அது தேங்காய் எடுத்த பால், கடைசி பால் இருக்குல்ல, அதில் தண்ணி நிறையா ஊற்றி வச்சுருக்கோம். அந்த இதை நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொதிக்க விட்ருவோம். இந்த முருங்கை ரசம் நல்லா கொதிச்சுட்டு முருங்கைக்கீரையும் நல்லா வெந்துட்டு இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் இருக்குல்ல, அதை நம்ம அதில் அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே சும்மா அம்சமாக இருக்கும். நல்லா கலக்கி விட வேண்டியதான். தேங்காய் பால் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. உப்பு எல்லாமே இந்த நேரத்தில் பார்த்துக்க வேண்டியதான். தேங்காய் பால் ஊற்றி கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஒரு கொதி வந்தோடனே நம்ம அப்படியே இறக்கிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த முருங்கை இதை இறக்கிடலாம். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ஆஹா ஆ அரே அரே ஆஹா என்ன ருசி, என்ன ருசி. ஆஹா, வயிற்று புண்ணெல்லாம் அப்படி ஆற்றும் இந்த தேங்காய் பால் முளை இது முருங்கைக்கீரை. பேச முடியல ருசியில்.
இதை ராத்திரியில் சாப்பிடாதீங்க. அதாவது நைட்டில் சாப்பிடும்போது செரிமானம் ஆகாது. இதை காலையில் சாப்பிடலாம், மதியம் சாப்பிடுங்க, இரவில் மட்டும் வேண்டாம். அவ்வளோ மணமாக அவ்வளோ ருசியாக இருக்குது. அது தூள் தான். ஆஹா, சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம். இந்த முருங்கை இலை தேங்காய் பால் ரசத்தை நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது அதில் இடையில இடையில கொடுக்குற இந்த சின்ன சின்ன குறிப்புகள் வந்து உங்களுக்கு கட்டாகாமல் வரும். அதேமாதிரி உங்களோட நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இதை பார்க்குறதில்ல. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.